Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BU 8800 Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து 2018 மாடல், 2 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். ஃப்ரெஷ் ரெக்கார்டு. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் போடுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியில் வந்து உங்களுக்கு 4 டயருமே புதுசு பாருங்கள். ஃப்ரெஷ் ரெக்கார்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். டயரும் ஃப்ரெஷ்ஷாக வந்துடுது. பெயிண்டிங் அடித்து பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எங்கே வண்டி எடுத்தாலும் நல்லா தெளிவாக ஆர்சியெல்லாம் செக் பண்ணி வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம போடுறது எல்லாமே ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கட்டவண்டி சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது உங்களுக்கு டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். ஸ்டெப்னி டயரோடே இருக்குது. தொட்டியில் எந்த ஒரு குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லாவே இருக்குது. பிளாட்ஃபார்மும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 6 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, நாங்களும் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கி தரோம். உங்களுக்கு PAN card, Aadhaar card, CIBIL score மெயினாக நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். 5 to 5.25 வரைக்குமே கிடைக்கும். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டி பக்கா கிளாரிட்டியாக இருக்குது, நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். மேட் எல்லாமே கிளியராக தான் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து Bolero Maxitruck Plus power steering, 2018 model, 2 owner. உங்களுக்கு FC 24 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம், 4 டயர் புதுசு, எல்லாமே ஃப்ரெஷ் ரெக்கார்டாக இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போனால் உங்கள் செலவுக்கு ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணால் வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டியாகவே ஓடும். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் கொடுத்துருவாங்க. ரெக்கார்டும் எல்லாமே கிளியராக வந்துடும். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். FC எல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த மாதிரி BMT plus நல்ல தெளிவாக நல்ல கண்டிஷனில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.